வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் நான்கு, ஏமாற்றம். அயர்ச்சியில் கண்களை மூடிய ரேகா அப்படியே உறங்கிவிட்டாள். சில நிமிடங்களுக்குத்தான் என்றாலும் ஏதோ பல மணி நேர ஆழ்ந்த உறக்கத்தில் கிடந்தது போன்ற உணர்வை தந்தது. அவள் விழிகளை திறந்தபோது மகளும் கணவனும் அருகே இருந்தார்கள். அவர்களை பார்த்ததுமே அவளுடைய சோர்வும் தவிப்பும் விலகியது. அப்பா அப்பா அம்மா எழுந்துட்டாங்க என்று ஆர்வமாக கூறிக்கொண்டே அருகில் வந்து நின்ற மகளை மலரு என்று வாஞ்சியாக பார்த்து, பாப்பாவை பாத்தியாடா செல்லம் என்று கேட்டாள். பார்த்தேன், குட்டி அழகா இருக்குமா என்று மகள் கைகளை அசைத்து சொன்ன விதத்தை ரசித்த ரேகா, நீயும் இப்படித்தான் குட்டியா அழகா இருந்த, தங்கச்சி பாப்பாவும் அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா என்றாள். நிஜமாவாம்மா? ஆமாண்டி தங்கம் என்றபடி அவள் மெல்ல எழுந்து உட்கார முயன்றாள். ஏன் எந்திரிக்கிற, படுத்துக்கோ என்றான் யோகேஷ். ரொம்ப நேரம் படுத்திருக்கவும் முடியல என்றதும் அவன் தலையணையை முதுகுப்புறம் சாய்த்து அவள் வசதியாக அமர்ந்து கொள்ள உதவி செய்தான். வந்து ரொம்ப நேரம் ஆச்சா மாமா? இல்லை, இப்பதான் வந்தேன். யாரு சொன்னது? மோகன் அண்ணாவா? உன் நம்பருக்கு தான் முதல்ல கூப்பிட்டேன், நீ எடுக்கலேன்னு தான் அவருக்கு கூப்பிட்டேன் என்றவன் அவளிடம், நான் கிளம்பும்போதே வழி வந்துருச்சா என்று கேட்டான். ஆமாம், நான் தான் பொய் வழியாக இருக்குமோன்னு அசட்டையாக இருந்துட்டேன். இவர்கள் உரையாடலுக்கு இடையில் குறுக்கிட்ட மலர், பாப்பா எந்திரிக்கவே மாட்டேங்குது, எப்போ என்ன கண்ணை முழிச்சு பார்க்கும் என்று தூங்கி கொண்டிருந்த குழந்தையை பார்த்தபடி ஏக்கமாக வினவினாள். தூங்குற பாப்பாவை எழுப்பக்கூடாது, நீங்க வா என்று யோகேஷ் மகளை அருகில் அழைத்தான். நான் பாப்பாவை எழுப்பலப்பா, சும்மா தான் பார்க்குறேன் என்றாள். மகளின் தலையை தடவி கொடுத்த ரேகா, இனிமே பாப்பா உன் கூட தான் இருக்க போகுது, நீ எவ்வளவு நேரம் வேணா விளையாடலாம், ஆனால் அதுக்கு பாப்பா இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரணும் என்றாள். ஆமாம்மா, பாப்பா ரொம்ப குட்டியாக இருக்கு, கை காலெல்லாம் இவ்வளோண்டு தான் இருக்கு என்று மலர் சொன்னதை கேட்டு புன்னகை செய்தான் யோகேஷ். நீங்கள் குழந்தைய தூக்கிட்டீங்களா மாமா என்று ரேகா அவனிடம் கேட்க, லோடை இறக்கிட்டு அப்படியே மலரை போய் ஸ்கூலில் இருந்து கூட்டிக்கின்னு நேராக வந்துட்டேன், வீட்டுக்கு கூட போகலை, குளிச்சுட்டு அப்புறமா வந்து தூக்கிறேன் என்றான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா என்று அவள் குழந்தையை தூக்கி கொடுக்க எத்தனிக்க, இருக்கட்டும் ரேகா, குழந்தை தூங்கட்டும் என்றான். அவன் அப்படி மறுத்தது அவளுக்கு உறுத்தலாக இருந்தது. அவன் தொடர்ந்து, இங்கே ஒரு அக்கா இடியாப்பம் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்களாம், நைட்டு டிஃபனுக்கு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் என்றான். சரி மாமா, உனக்கு மாற்று ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு துணி ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரணுமா?
அதெல்லாம் நான் வரும்போதே எடுத்து வச்சுன்னு வந்துட்டேன். அப்படின்னா சரி, நான் என் ஃபோனோட சார்ஜரை வச்சுட்டு போகிறேன். நீ ஏதாவது வேணும்னா ஃபோன் போடு, நான் காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு வரேன் என்றவன் எழுந்து நின்று கொண்டான். அவள் அதிர்ச்சியானாள். எதற்கு இத்தனை அவசரமாக கிளம்புகிறான்? ஏன் அவன் முகத்தில் குழந்தை பிறந்ததற்கான சந்தோஷம் துளி கூட இல்லை? அதுவும் குழந்தையின் முகத்தை கூட அவன் அருகே வந்து சரியாக பார்க்கவில்லை, குழந்தையை தூக்கவும் இல்லை என்று அவள் குழம்பிக் கொண்டிருக்கும் போதே, மலரே வா போகலாம் என்றான். நான் பாப்பாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் என்று மலர் அவன் கையை உதறிவிட்டாள். நம்ம இங்கே இருக்க முடியாது மலரு, அதுவும் இல்லாமல் நம்ம அம்மாவுக்கு போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரணும்ல. நீ போய் எடுத்துட்டு வாப்பா, நான் பாப்பா கூடவே இருக்கேன். ரேகா ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருக்க, ரேகா மலர்கிட்ட சொல்லு என்று யோகேஷ் கூற அவள் தன் சிந்தனையிலிருந்து மீண்டும் மகளை ஏறிட்டாள். அவள் தீவிரமாக அடம்பிடிக்க, அப்பா கூட போடா செல்லம், ரெண்டு நாள் தானே, அப்புறம் அம்மாவும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்துருவோம் என்று தன் பங்குக்கு சமாதானம் கூறினாள். ம்ஹும், முடியவே முடியாது, நானும் பாப்பா கூடவே தான் இருப்பேன் என்று அவள் அந்த சுகாதார நிலையம் அதிரும் அளவுக்கு ஆர்ப்பாட்டம் செய்தாள். மகள் அழுவதை பார்த்த ரேகாவின் கண்கள் கலங்கிவிட்டன. பாப்பாவை கூட்டிட்டு அம்மா சீக்கிரம் வந்துடுறேன், நீ இப்ப அப்பா கூட போ என்று என்ன சொல்லியும் மலர் மசியவில்லை. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, டாக்டர் திட்டுவாங்க. அங்கிருந்த ஒருத்தர் மலரை பயமுறுத்த அவள் முகம் மாறியது. அதே சமயம் அங்கே வந்த தேவிகா, என்ன சத்தம் என்று அதட்ட அவள் கப் சிப் என்றாள். நர்சம்மா ஊசி போட்டுடுவாங்க என்று யோகேஷ் மகள் காதோடு சொன்னதில் அவள் அழுகை நின்றது. அதன் பின் மறு வார்த்தை பேசவில்லை. இதுதான் சமயம் என்று அவளை அழைத்து கொண்டு அவன் நகர்ந்து விட்டான். ரேகாவிற்கு மருந்தேற்றிய தேவிகா, என்ன உன் வீட்டுக்காரரும் போயிட்டாரு, யாரு கூட இருப்பா என்று விசாரித்தாள். பாப்பாவை பார்த்துக்க யாரும் இல்லைக்கா, நான் அவரை வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். உங்கள் அப்பா அம்மா அவர் அப்பா அம்மான்னு யாரும் இல்லை? அவர் எனக்கு தாய் மாமா தான். தாத்தா பாட்டி போன பிறகு அம்மா தான் அவரை வளர்த்துச்சு. அம்மாவும் போன வருஷம் நெஞ்சு வலியில் செத்து போச்சு. கூட பிறந்தவங்க ஒரே ஒரு அண்ணன் இருக்குது. அம்மா போன பிறகு சொத்து தகராறுல என் வீட்டுக்காரருக்கும் அண்ணனுக்கும் சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச்சுவார்த்தையே இல்லை. நீ உன் அண்ணங்கிட்ட பேசுவல்ல, ஃபோன் போட்டு புள்ள பிறந்த விஷயத்த சொல்லு. இந்த மாதிரி நேரத்தில் யாராச்சும் சொந்த பந்தம் துணைக்கி இருக்கணும். சத்தா சமைச்சு போட்டு பார்த்துக்க ஒரு ஆள் வேணாமா? என்ன புரிஞ்சுதா? உறவுக்குள்ள சண்டையெல்லாம் வரும் போகும், அதுக்காக உறவு விட்டு போகுமா? இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தி சண்டை சச்சரவு எல்லாம் பேசி சரி பண்ணிக்கிடணும் என்றாள் தேவிகா. ரேகா தலையை அசைத்து கேட்டுக்கொண்டாலும் இதெல்லாம் எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று அவளுக்கு தெரியவில்லை. சரி, பாப்பா ஒழுங்கா பால் குடிக்கிறாளா?
இல்லைக்கா, அப்போ குடிச்சதுதான், இன்னும் குடிக்கலை. என்ன நீ முதல்ல பாலை கொடு. ஐ போதும் தூங்குனது, முடிச்சுக்கோ, பாலை குடி என்று தேவிகா குழந்தையை தூக்கி ரேகா மடியில் வைத்து குழந்தையை சீண்டி விட்டாள். வீலென்று குழந்தை அலறியது. ரேகா குழந்தையை தன் மார்போடு அணைத்து பிடித்த கணத்தில் முளையை கப்பென்று பிடித்து பாலை குடித்தது. மலரை பால் குடிக்க வைப்பதே பெரிய போராட்டமாக இருக்கும். சின்னது பட்டென்று பிடித்து கொள்கிறது என்று ஆச்சரியப்பட்டாள். தூங்குறான்னு அசட்டையா இருக்காத, நேரத்துக்கு பாலை கொடு, அப்புறம் நீயும் நல்லா தண்ணி குடிக்கணும் என்று அறிவுரைகளை வழங்கிவிட்டு அடுத்த நோயாளியிடம் செல்ல இருந்த தேவிகா மீண்டும் திரும்பி வந்து, ஆமாம் கேட்க மறந்துட்டேன், குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிடலாம்ல என கேட்க ரேகா திரு திருவென்று விழித்தாள். என்ன யோசிக்கிற, ஏற்கனவே பேசினது தானே? இல்லைக்கா, அவரை கேட்டுக்கிட்டு. ஏன் இப்போ கேட்கலையா? இல்லை மறந்துட்டேன். என்ன பொம்பளை புள்ளன்னு யோசிக்கிறியா? அது வந்து எந்த காலத்தில் இருக்கீங்க, ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளன்னு? ரெண்டும் பெண் குழந்தையாக இருந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டா கவர்மெண்ட்டில் பணம் கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த ஆஃபீஸர் அக்கா அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கும் தானே? சொன்னாங்க என்று இழுத்தாள். அப்புறம் என்ன யோசனை, பேசாமல் ஆப்ரேஷனை பண்ணிக்கோ என்று விட்டு தேவிகா அடுத்த படுக்கைக்கு நகர்ந்தாள். ரேகா யோசனையில் ஆழ்ந்தாள். மலர் பிறந்த சில நாட்களில் நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருந்தால் நல்லா இருக்கும் என்று யோகேஷ் சொல்ல, இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அப்போதே இருவருமாக முடிவு செய்தார்கள். என்ன காரணமோ ஏழு வருடத்திற்கு பிறகுதான் அவள் மீண்டும் கருத்தரித்தாள். அதுவும் முந்தைய வருடம் யோகேஷ் பார்த்த ஒரு ஜோசியக்காரன் நிச்சயமோ ராசிக்கு ஆம்பளை புள்ள ஒன்று இருக்கு என்று கூறியதில் இது ஆண் குழந்தை என்று இருவரும் ஊர்ஜிதமாக நம்பினர். போதா குறைக்கு அக்கம் பக்கத்தினர் வேறு அவள் வயிற்றை பார்த்து இது ஆம்பளை புள்ளதான் என்று அவர்கள் ஆசைக்கு மேலும் தூபம் போட்டுவிட்டதில் பெண் குழந்தையாக இருக்கும் என்று சந்தேகமே எழவில்லை. ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பு எல்லாம் இன்று மொத்தமாக பொய்யாகிவிட்டது. தன்னை விடவும் தன் கணவனுக்குத்தான் இதில் ஏமாற்றம் அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால்தான் அவன் குழந்தையை தூக்கக்கூட இல்லையோ யோசிக்கும் போதே அவள் கண்களில் ஆறாக கண்ணீர் வழிந்தோடியது. பால் குடித்து கொண்டிருந்த அந்த பிஞ்சு முகத்தை பார்த்தவள், அப்பாக்கு உன் மேல கோபம்லாம் இல்லடா தங்கம், கொஞ்சம் வருத்தம்தான், அது சரியானதும் உன்னை தூக்கிப்பாரு என்று ஆறுதல் கூறினாள். உண்மையில் குழந்தைக்கு சமாதானம் கூறுவதாக எண்ணி அவள் தனக்குத்தானே அந்த சமாதானத்தை உரைத்து கொண்டாள். அடுத்த நாள் காலை யோகேஷ் மட்டும் தனியாக வந்திருந்தான். மலரு வள்ளியா மாமா? எதுக்கு வந்தா கிளம்ப மாட்டேன்னு அடமுடிப்பா, அதான் பேசி எப்படியோ ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். ஆமாம் நைட்டு சாப்பிட்டியா? அந்த அக்கா இடியாப்பம் எடுத்துகிட்டு வந்து தந்தாங்களா? தந்தாங்க மாமா, சாப்பிட்டேன். சரி இந்தா, கடையிலேருந்து இட்லி வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் மோகன் அண்ணன் வீட்டிலேருந்து இந்த கருப்பட்டி காப்பியை கொடுத்து விட்டாங்க என்று எல்லாவற்றையும் மேஜை மீது எடுத்து வைத்தான். அப்போதுதான் குழந்தைக்கு பால் கொடுத்து முடித்திருந்தாள். வாயை அழுந்த துடைத்து விட்டவள், முடிச்சிட்டு தான் இருக்கா, வச்சுக்கிறீங்களா என்று அவனிடம் தயக்கமாக நீட்ட எதுவும் பேசாமல் வாங்கி கொண்டான். அப்பாடா என்று இருந்தது அவளுக்கு. காலை உணவை சாப்பிட்டு கொண்டே மெதுவாக, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா என கேட்க அவன் முகம் கடுப்பானது. எதுவும் பேசாமல் அவன் இறுக்கமாக அமர்ந்திருக்க, மாமா என்றாள். அவன் உடனே, உனக்கு சொல்லணும்னா சொல்லிக்கோ, ஏன் என்ன கேட்குற, உங்க அண்ணன் தானே என்றான். இல்லை மாமா, சொல்லலாமான்னு தான் கேட்டேன். அதான் உன் இஷ்டம்னு சொல்லிட்டேன்ல என்றவன் குரல் உயர்ந்தது. அதற்கு மேல் அவள் எதுவும் பேசவில்லை. சாப்பிட்டு முடித்து கை கழுவி கொண்டாள். அவன் குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தான். நல்ல வேளை பொம்பளை புள்ளேன்னு மாமா எதுவும் நினச்சிக்கல என்று அவள் ஆசுவாசம் அடைந்தாள். ஆனால் அவன் சில நிமிடங்களில், நான் வரும்போது குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பற்றி நர்ஸு பேசினாங்க என்றான். ஆமாம், நேற்று என்கிட்டையும் கேட்டாங்க, உங்களை கேட்டுட்டு சொல்லலாம்னு என்றதும் அவன், இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லிடு என்று சாதாரணமாகச் சொன்னான். தொடரும்.